பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சனால இங்கே வேலை தேடி வந்தேன்.
ம்.
வந்த இடத்துல இது அமைஞ்சு நல்லபடியாக சந்தோஷமாக போயிட்டுருக்கு.
ம்.
ஃபேமிலி தானே எல்லாமே. ஏன்னா இத்தனை இருபத்தி மூணு வருஷம் வளர்த்துருக்காங்க, இதுக்கப்புறம் நம்ம அவங்கள வளர்ப்போமே.
ஆ. ஆ.
சென்னையில் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ம். சரிங்க. ஆ.
யாருமே எனக்கு காசை கொடுத்து என்னை படிக்க வைக்கல, ஆட்டோ ஓட்டி தான் நான் படித்தேன்.
ஐ ம்.
நான் முஸ்லீமு, எல்லா சாமியும் நம்மளுக்கு சாமி தான்.
ம். ம். ம்.
வண்டியும் குளிக்கணும், வண்டியும் சாப்பிடணும். வண்டி குளிக்காமல் இருந்தால் கஸ்டமர் ஏறுவாங்களா?
ம். ம்.
நாலு நாள் ஆச்சு வண்டி.
ம்.
நான் வீட்டுக்கு போய் நாலு நாள் ஆச்சு.
<laughs> ஆ.
மற்றபடி எதுவுமே இல்லை நம்மளுக்கு. அண்ணே மூணே மூணு கான்செப்ட் தானே ரெட்டாக டிரைவர் தொழிலை பொறுத்த வரைக்கும்.
ஆ. ம்.
சுத்தம், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது.
ம். ம்.
அதே மாதிரி அது ஒரு கிலோமீட்டர் போனாலும் சரி, அந்த ஒரு கிலோமீட்டருக்குள்ளே என்ன வேணால் நடக்கலாம். அந்த ஒரு கிலோமீட்டருக்குள்ளே என்ன வேணால் நடக்கலாம். அந்த ஒரு கிலோமீட்டர் போகிறதுக்கும் இந்த கஸ்டமருக்கு நம்ம தான் பாதுகாப்பு. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் டென்த்தில் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்,
ஆ. உங்கள பத்தி ஒரு அறிமுகம் பிரதர். ம்.
என் பேர் இப்ராஹிமு.
ஆ.
நான் red Taxi வந்து ஒரு அஞ்சு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன்.
சரிங்க.
நல்லபடியாக போயிட்டுருக்கு, அதெல்லாம் பிரச்சனை இல்லாமல்.
ம். ம்.
எனக்கு சொந்த ஊர் வந்து சென்னை. நான் இங்கே வந்து ஒரு அஞ்சு வருஷமாகி போச்சு.
ம். ம்.
நான் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சனால இங்கே வேலை தேடி வந்தேன்.
ம்.
வந்த இடத்துல இது அமைஞ்சு நல்லபடியாக சந்தோஷமாக போயிட்டுருக்கு.
<laughs> ஆ. ஆ.
அது வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ம்.
கூடிய சீக்கிரம் நானும் ஒரு வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ம். ம்.
இப்போ வந்து நான் சம்பளத்துக்கு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
சரிங்க.
இருபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கு ஓட்டிகிட்டு இருக்கேன்.
சரிங்க.
ஓனர் பேர் ஆனஸ்ட்ராஜ்.
சரிங்க.
அவர் நல்லபடியாக பார்த்துட்டு இருக்காரு, எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம். ம். அ சென்னையிலேருந்து இங்க வேலை தேடி வந்தீங்களா எப்படிங்க?
போய் வேலை தேடி தான் வந்தேன், வேலை தேடி தான் வந்தேன்.
ஆ. ம்.
அங்கே நான் படித்த படிப்புக்கு வேலை தேடினேன், பட் கிடைக்கல.
ம். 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 ம்.
அதனால் இங்கே வருவோம், கோயம்புத்தூர் சைட்லாம் வந்ததுன்னா நம்ம படித்த படிப்புக்கு எப்படிப்பட்டவனா இருக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்தேன்.
ம். ம். ம்.
வந்த இடத்துல இது அமைஞ்சது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
சரிங்க.
நான் இதை வந்து நான் குறைலாம் சொல்லலை, செய்யும் தொழிலே தெய்வம், அவ்வளோதான் என் கான்செப்ட்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
நம்ம ஓட்டுறோமா, நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறோமா, அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே கிடையாது.
ம். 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 அஞ்சு வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கீங்க.
அஞ்சு வருஷமாக இருக்கேன் இந்த ஃபீல்டில்.
ம். red taxi மட்டும் தான் பண்றீங்களா?
red taxi மட்டும்தான், மற்றபடி வெளி வாடகை எங்கேயுமே நான் போகிறது கிடையாது.
ஆ.
வெறும் red taxi மட்டும்தான்.
ஆ.
என் என் குடும்பமே red taxi நம்பி தான் இருக்குன்ற மாதிரி நான் வளர்த்துட்டேன்.
ஆ. சரிங்க. இப்ப பிஎஸ்சி அக்ரி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பாக.
ஆ பிஎஸ்சி அக்ரி கிடைச்சி நீங்க படிச்சு முடிச்சுட்டு, அ இது எப்படி இந்த ஃபீல்ட சூஸ் பண்ணீங்க?
ம் பிஎஸ்சி அக்ரி நான் வந்து சிக்ஸ்த்து படிக்கும் போது எங்கள் மேம் சொன்னாங்க, நீ நல்லா படிக்கிற, நீ வந்து டாக்டர் குரூப் மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கன்னாங்க.
ம். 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 ம்.
நம்ம ப்ளஸ் டூவில் எடுத்த மார்க்குக்கு நாலு நாலு கோர்ஸ் கிடச்சிது.
ம்.
பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், ஹைட்ராலஜி, அப்புறம் வந்து ஆர்காலஜிஸ்ட்டாக கிடச்சிது.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இதுக்கு போகலான்ட்டு ஒரு கெமிஸ்ட்ரி ஃபீல்டுக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன்.
ம். ம். சரிங்க.
பட் அது கிடைக்கல எனக்கு.
ஆ.
சரி, மேபி நம்ம அக்ரிகல்ச்சர் சூஸ் பண்ணி போகலாம், ஏன்னா வருங்காலத்தில் நம்ம தான் தேவைப்படுவோம், நம்ம ஒரு ஆள் எடுத்தோம்னா நம்மளை பார்த்து ஒரு நாலு பேர் போவாங்க அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
அதனால் சூ சூஸ் பண்ணேன். த்ரீ இயர்ஸ் படித்தேன்.
ம்.
படித்து முடிச்சுட்டு கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று லாக்டவுன் பீரியட்.
ம். ம்.
அதனால என் லைஃபே ரொட்டேஷன் ஆகிடுச்சு.
மாறிடுச்சு.
ஆமாம், லாக்டவுன் போடலைன்னா நானும் கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிருப்பேன்.
ஆ. ஆ. ஆ.
இப்போயும் ஒன்று கெட்டு போல, இப்போ நானும் பெரிய ஆள் தான் திருப்பூருக்குள்ளே.
சரிங்க.
என்னை வந்து யாரை கேட்டாலும் தெரியும், Ibrahim red taxi driver Ibrahim யாரை கேட்டாலும் தெரியும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்.
சரி.
இன்னும் நான் மேல் மேலும் வளரணும், என்னைய பார்த்து ஒரு நாலு பேர் வளரணும், அதுதான் என்னுடைய ஆசை.
ம். ம். ம்.
எப்படி ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்களா?
இல்லை சார், நான் வந்து ஒரு மூணு வருஷமாக வந்து ஃபேமிலி விட்டு தனியாக தான் இருந்தேன்.
சரிங்க.
தனியாக வந்து திருப்பூரில் வந்து red taxi ஓட்டிட்டு தான் ஃபேமிலியை பார்த்துட்டு இருந்தேன்.
ம் ம்
இப்போ ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஃபேமிலி கூட தான் இருக்கேன்.
ம் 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 மேரேஜ்?
இல்லை சார், மேரேஜில் ஆகலை.
ஆ, அப்பா அம்மாவை கூப்பிட்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், அப்பா அம்மா மட்டும் கூப்பிட்டு வந்து வச்சிருக்கிறேன் நான்.
சரி சரி சரி. இப்போ அஞ்சு வருஷம் அனுபவன்றீங்க.
ஆமாம்
சொந்தமாக வண்டி எடுக்கலைங்களா நீங்கள்?
சார், சொந்தமாக எடுக்கலாம் சார்.
ம்.
நம்மளுக்கு சைடில் நிறைய பிரச்சனை இருக்குது.
சரிங்க.
பிரச்சனையை வச்சுக்கிட்டு மேமேல ஒரு பிரச்சனை ஏற்றிக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இன்னும் அந்த கான்செப்டுக்குள்ள போகல.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
பட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ அமௌண்ட்டை மட்டும் ரெடி பண்ணி கொடுறா, நானே உங்களுக்கு வண்டி எடுத்து தரேன், நீ கொஞ்சம் கொஞ்சமாக டியூவை கட்டி முடிச்சதுக்கப்புறம் உன் பேருக்கு வண்டியை மாற்றிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
பட் நான் அதை பற்றி நான் யோசிக்கல. ஏன்னா நம்ம வீட்டில் சிஸ்டர்ஸ் இருக்காங்க.
ம் ம் ம்
ஏன்னா இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸில் சிஸ்டருக்கு மேரேஜ்.
சரிங்க.
நம்ம அந்த சமயம் பார்ப்போமா, இல்லை நம்ம வண்டி எடுத்துகிட்டு நம்ம பாட்டுக்கு இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியாதுல்ல.
ம் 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 அது ஃபேமிலிக்காக நீங்கள் உங்களே.
ஆமாம், கண்டிப்பாக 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 ஃபேமிலி தானே எல்லாமே.
ஆ ஆ ஆ ம் ம் அப்போ சின்ன வயசுலேயே அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு.
ஏன்னா இத்தனை இருபத்தி மூணு வருஷம் வளர்த்துருக்காங்க, இதுக்கப்புறம் நம்ம அவங்கள வளர்ப்போமே, அந்த கான்செப்ட் தான். ஆமாம் சார், கண்டிப்பாக.
ஆ
நான் டிரைவிங் லைசன்ஸ் பதினேழு வயசில் எடுத்தேன்.
சரிங்க.
சென்னையில் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ம் ம் சரிங்க. ஆ.
யாருமே எனக்கு காசை கொடுத்து என்னை படிக்க வைக்கல, ஆட்டோ ஓட்டி தான் நான் படித்தேன்.
ஐயோ! ஆ ஆ
ஓகேங்களா? எனக்கு அந்த ஆட்டோ ஓட்டுறதுல டிரைவிங் ஃபீல்டில் கொஞ்சம் நிறையா வந்துருச்சு. என் பிரதர் டிரைவர், சரிங்களா?
சரிங்க. ஓகே. ம் ம்
என் பிரதர் டிரைவரு, அவர் வந்து எனக்கு சும்மா சொல்லி கொடுத்தாப்புல.
ம்
பட் அவர் சொல்லி கொடுத்தது கனவாகுமா நிஜமாகுமான்னு தெரில.
ம்
நிஜமாகணும் எனக்கு சீக்கிரம், எனக்கு அவ்வளோதான், கனவாக போயிடக்கூடாது.
சரி சரி. ஆ ஆ ஆ. இப்போ வாடகைக்கு தானே இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம் சார், கண்டிப்பாக.
ஆ, உங்களுக்கு வந்து சம்பளம் மாதிரிங்களா இல்லை எப்படிங்க?
எங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் கணக்கு சார்.
பர்சன்டேஜ்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
எங்களுக்கு வந்து ஓட்டுறதுல முப்பது பர்சன்டேஜ் எங்களுக்கு சம்பளம்.
சரிங்க.
நாங்கள் தனியாக பர்சனலாக வாடகை எடுத்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஓனர் எங்களுக்கு சேர்த்து தருவாங்க.
ம் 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 ம்
அந்த கான்செப்ட் தான் ஓடிட்டுருக்கு. மாதம் ஒரு இருபது ரூபா நின்றோம் கையில்.
ம்
என் சாப்பாடு செலவில் வெளியே சப்போஸ் நான் வெளியூர்லாம் போயிட்டேன்னா சாப்பாடு செலவெல்லாம் இருக்குது.
ம் ம்
அந்த சாப்பாடு செலவெல்லாம் போக மாதம் ஒரு இருபது ரூபா நிற்கும் தனியாக.
ம் இருபது ரூபா கண்டிப்பாக நிற்கும்.
கண்டிப்பாக நிற்கும். நான் கேரண்டியாக சொல்லுவேன், நம்பி வரலாம்.
ஆ ஆ ம்
நீங்கள் சொந்த வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாற்பது ரூபா முத கொண்டு நிற்கும்.
ம் ம்
சம்பளத்துக்கு ஓட்டினீங்கன்னா இருபது ரூபா கேரண்டியாக நிற்கும். ஆனால் கடின உழைப்பு வேணும்.
ம் வேணும். காலைல எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
நான் காலையில் நாலரை மணிக்கு எந்திரிப்பேங்க சார். நாலரை மணிக்கு எந்திரிச்சு அஞ்சு மணிக்குள்ளே ரெடியாகி அஞ்சரை மணிக்கு வண்டியை தொட்டுருவேன் சாமியை கும்பிட்டுட்டு.
நாலரை மணிக்கு. ம் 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 சரி.
நான் முஸ்லீமு, எல்லா சாமியும் நம்மளுக்கு சாமி தான். சாமியை கும்பிட்டு வண்டிக்கு மாலையோ பூவோ வாங்கி போட்டுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை ஜர்னி ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
ஆ ம்
கரெக்டாக எட் ஏழு எட்டரைலேருந்து ஒரு ஒம்பது மணிக்குள்ளே, அவ்வளோதான்.
ம் ம் ம்
அதுக்கு மேலே வண்டி போகவும் போகாது, நான் ஓட்டவும் மாட்டேன். நேராக வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுத்துருவேன். ஏன்னா அப்போ தான் மறுநாள் ரொட்டேஷன் பண்ண முடியும்.
கண்டிப்பாக. ஆ ம் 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 ம்
வாரத்தில் ஒரு நாள் லீவ் எடுத்துக்குவோம். அது எந்த நாளும் தெரியாது. நம்மளால் உடம்பு முடியலையா, வாரத்தில் ஒரு நாள் லீவ். நம்ம ஓனருங்க வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சரி, நாள் ஃபுல்லாக ஓட்டுறாங்க, அவங்களுக்கு ஒரு நாள் லீவ் வேணும், ஃபேமிலியோட ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம் ம்
அந்த டைம் வேறு டிரைவரோ இல்லை நானே கூட ஓட்டுவேன்.
ம் ம் ம்
ஃப்ரீயாக வீட்டில் நிற்கும் வண்டி, அவ்வளோதான். வண்டி இப்போ என்கிட்ட கொடுத்துட்டாங்களா, நான் இந்த வண்டி விட்டு போகிற வரைக்கும் இந்த வண்டி எந்த தான்.
ம் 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 ம்.
அப்படி தான் வெளியே எல்லாத்தையுமே சொல்லுவேன். இது வண்டி என் வண்டி, என் ஓனருக்கு பேரே எடுக்க மாட்டேன், வண்டி எடுத்து அவ்வளோதான் எனக்கு.
வண்டியை வந்து என்றைக்குமே நானும் இல்லை எல்லாருமே சரி, நம்மளை நம்பி ஒரு ஓனர் வந்து வண்டியை கொடுக்குறாங்கன்னா அந்த வண்டியை நம்ம சொந்த வண்டி மாதிரி பார்த்துக்கிறதுல தான் அடுத்து நம்ம எப்படி வண்டியை வச்சுக்க போகிறோம் அப்படின்றதுக்கு ஒரு முன் உதாரணம்.
ம். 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 ம்.
இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும் இது.
ம். ம். வண்டியை நல்லா பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வண்டி வாங்குறதுக்கு உண்டான ம்.
ஆமாம் சார். சார் நம்ம குளிக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், வண்டியும் குளிக்கணும், வண்டியும் சாப்பிடணும்.
ம்.
வண்டி குளிக்காமல் இருந்தால் கஸ்டமர் ஏறுவாங்களா?
ம்.
வண்டிக்கு சாப்பாடு போடாமல் இருந்தால் வண்டி மூவ் ஆகுமா?
ம்.
அந்த கான்செப்ட்.
ம்.
நம்ம சாப்பிட்றோம் மூணு வேளை, அந்த மாதிரி தான்.
ம். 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 ம்.
டெய்லி எந்திரிச்சு வண்டி கழுவலாம் வேணாம், வண்டியை சும்மா தொடச்சி விட்டா போதும்.
ம். ம்.
வாரத்தில் ஒரு நாள் கழுவுனா போதும். லீவ் போடுறீங்களே அந்த ஒரு நாள் கழுவுங்க வண்டியை, நல்லா உங்கள் ஆசை தீர கழுவுங்க.
ம். ம். ம்.
கழுவிட்டு நீங்களும் போய் கழுவிட்டு வாங்க, வண்டியை தொடுங்க. வண்டி அன்னைக்கு ஓடலைன்னா என் பேரை நான் மாற்றிக்கிறேன்.
ம்.
அந்த இதுதான் எனக்கு தேவை, வண்டி சுத்தமாக இருக்கணும்.
ஆ.
இப்போ நீங்கள் பார்ப்பீங்க வண்டி ஒரு முகூர்த்த டைம் நாலு நாள் ஆச்சுன்னு வண்டி.
ம். ம். ம்.
நான் வீட்டுக்கு போய் நாலு நாள் ஆச்சு.
ம். ம்.
நீங்கள் நம்பினா நமக்கு நம்ப கட்டி போங்க, நாலு நாள் ஆச்சு.
ம். ம்.
நாலு நாளாக வண்டியை கழுவல. எனக்கே ஒரு மாதிரி கில்ட் ஆகுது, என்னடா இது இப்படி இருக்குதேன்ட்டு.
ம்.
என் ஓனருங்களே சொல்லிட்டாங்க, நீ வீட்டுக்கு போய் படுத்து தூங்குற வழியை பாருட்டு.
ம். ம்.
ஆனால் இந்த டைம் சம்பாரிச்சாதான் சம்பாதிக்க முடியும்.
ம். ம்.
இதுக்கப்புறம் ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு, வண்டி ஓடுமா ஓடாதான்ட்டு அது கடவுள் விட்ட வழி, ரெட் டாக்ஸி விட்ட வழி,
ம். ம். <laughs> ஆ.
மற்றபடி எதுவுமே இல்லை நம்மளுக்கு. அண்ணா மூணே மூணு கான்செப்ட் தானே red taxi driver தொழிலை பொறுத்த வரைக்கும்.
ஆ. ம்.
சுத்தம், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது.
ம். ம்.
இப்போ வண்டி கஸ்டமர் வந்து நம்மளை நம்பி வண்டியில் ஏறிட்டாங்களா, அவங்களுக்கு நம்ம தான் கேரண்டி. ஒரு கிலோமீட்டராக இருக்கட்டும், நூறு கிலோமீட்டராக இருக்கட்டும், நூறு கிலோமீட்டர் போகிறாங்களா அவங்கள நம்பி நம்மளை நம்பி தான் வருவாங்க.
ம்.
நம்ம நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அவங்களுக்கு ரோட்டில் எந்த ஆபத்து வந்தாலும் நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும்.
ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி அது ஒரு கிலோமீட்டர் போனாலும் சரி, அந்த ஒரு கிலோமீட்டருக்குள்ளே என்ன வேணால் நடக்கலாம். அந்த ஒரு கிலோமீட்டருக்குள்ளே என்ன வேணால் நடக்கலாம். அந்த ஒரு கிலோமீட்டர் போகிறதுக்கும் இந்த கஸ்டமருக்கு நம்ம தான் பாதுகாப்பு. ஒரு சின்ன ஒரு பத்து ரூபா நோட்டு விட்டு போனால் கூட அது நம்மளுக்கு தான் பெரிய நஷ்டம்.
ம்.
பத்து ரூபா விட்டுட்டு போயிட்டாங்களே எடுத்து வச்சுக்கோன்னா நம்மளுக்கு நூறுரூவா நஷ்டமாயிடும்.
கண்டிப்பா. ம்.
இதெல்லாம் வந்து கடைபிடிச்சாலே நம்ம வந்து எங்கேயோ போயிடலாம்.
ம். ம்.
ஏன் நான் இப்படி தான் நடக்கிறேன், என்னைய பார்த்து நாலு பேர் நடக்கணும்னு நான் இப்பவும் ஆசைப்படுறேன்.
ம். ம்.
என்னடா இவன் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த காதில் அவங்க இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கும். நிறைய பேர் சொன்னாங்க, நீ உருக்க மாட்ட, நீ பொழைக்க மாட்டேன்னாங்க.
ம்.
நான் பொழைச்சிட்டு தான் இருக்கேன். என்னைய சொன்னவங்களாம் அந்த இடத்துல அப்படியே தான் இருக்காங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் டென்த்தில் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு, சென்னை ஹை ஸ்கூலில் நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு.
ம்.
ப்ளஸ் டூவில் வந்து நான் சயின்ஸ் குரூப் எடுத்து எனக்கு மண்டைக்கு எதுவுமே ஏறலை. என் மார்க் வந்து எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான் ப்ளஸ் டூவில். அந்த எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மார்க்கே நாலு நாலு குரூப் கிடச்சிது. நான் அக்ரிகல்ச்சர் சூஸ் பண்ணி வந்திருக்கேன். நீங்கள் படிச்சீங்களா? படித்த படிப்புக்கு வேலை தேடுங்க, நான் தேட வேணாம்னு சொல்லல. கைத்தொழில் ஒன்று இருக்கணும் எப்பவுமே, எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. கைத்தொழில் ஒன்று இருந்தால் தான் நம்மளால் பொழைக்க முடியும். ஏன்னா நான் ஆட்டோ ஓட்டினேன், நான் கடைசி வரைக்கும் ஆட்டோ தான் ஓட்டுவேனா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். காருக்கு வந்துட்டு நான் இப்பவும் சொல்கிறேன், கார் தான் ஓட்டிகிட்டு இருப்பேனான்னு எனக்கு தெரியாது. அடுத்து நான் மேலும் மேலும் பஸ்ஸுக்கு போயிடுவேன், லாரிக்கு போயிடுவேன்.
ம்.
அது ஏன் விருப்பம்.
ம்.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, எனக்கு வர்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது.
ம். ம்.
ஏன்னா வர்றவங்க நீ கார் ஓட்டுறது எனக்கு பிடிக்கல, அதனால வேலைக்கு போ, மளிகை கடை வச்சுட்டு உட்காரனால உட்காந்து தான் ஆகணும். ஏன்னா எனக்கு என் குடும்பம் முக்கியம், அந்த இதுதான். இல்லைன்னா கார் எடுக்கணும்னு நினச்சி நான் எத்தனையோ கார் வாங்கியிருக்கலாம், நான் சம்பாரிச்சு சம்பாரிச்சு எடுத்துக்கலாம். யார்கிட்ட வேணா கேட்டு பாருங்க, நான் ஓட்டுற மாதிரி திருப்பூருக்குள்ளே யாரும் ஓட்ட மாட்டேன்னு சொல்லுவாங்க. என்னை பெருமைப்படுத்திக்கிறதுக்காக சொல்லலை, நான் இந்த மாதிரி நான் கஷ்டப்படுத்தியிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
என்னை பார்த்து ஒரு நாலு பேர் இருக்கணும், அவ்வளோதான். என்னைய மாதிரி இருக்கக்கூடாது, என்னைய பார்த்து ஒரு நாலு பேர் இருக்கணும்.
ம்.
என்னைய மாதிரி இருக்கணும்னா அவன் குடும்பம் குட்டியெல்லாம் விட்டுட்டு தனியாக வர வேண்டியது.
ம்.
தப்பாக நினச்சிக்காதீங்க சொல்கிறேன்ட்டு, ஏன்னா அது ரியல் உண்மை, அதனால தான்.
ஆ. ம். சரிங்க.
சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா? கேளுங்க.
திருப்பூரில் எப்படி எப்படி இருக்குங்க கா red taxi?
திருப்பூரில் திருப்பூரை பொறுத்த வரைக்கும் வண்டி உட்காந்து ஓட்டணும்னு நினச்சா ஓட்டலாம்.
ம்.
சும்மா ஒரு நூறுரூவா ஓட்டுவோம், ஐநூறுரூவா ஓட்டுவோம், வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு நினச்சா ஓட்ட முடியாது.
ம். ம். ம்.
திருப்பூரும் சரி கோயம்புத்தூரும் சரி, மொத்தம் ஏழு ஏழு டிஸ்ட்ரிக்டில் வந்து red taxi ஆரம்பிச்சாச்சு.
ம். ம்.
ஏழு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே சரி login hours, driver neat and cleaning, வண்டி நீட் அண்ட் க்ளீனிங், இந்த மூணுத்தையும் ஃபாலோ பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ம். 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 ம்.
இந்த மூணுத்தையும் ஃபாலோ பண்ணால் நம்ம எங்கே இருந்தாலும் ஓட்டிடலாம்.
ம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் வண்டி சுத்தமாக இருந்தால் தாங்க எல்லாமே சுத்தமாகும்.
ம். ம். ஒரு நாளைக்கு எத்தனை வாடகை கிடைக்குங்க உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதிமூணு வாடகை கிடைக்கும்.
ம். பத்துலேருந்து பதிமூணு வாடகை.
ஆமாம்,
அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து நாலு மணிலேருந்து நா நாலு மணி நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் பத்து வாடகை கிடைக்கும்.
நாலு மணிலேருந்து. ஆமாம், கிடைக்கும்.
சரிங்க. அவுட்ரெல்லாம் போவீங்களா?
அவுட்டெல்லாம் போகலாம், போவாங்க போவாங்க.
ம், அவுட்ரெல்லாம் போவீங்க. ம். சரிங்க. இப்போ நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப thank you.
நன்றி நன்றி.
ம். உங்களோட கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லுங்களேன்.
Eight zero one five six seven two one zero five இதான் என் கான்டாக்ட் நம்பரு.
ம். ம். ஆ.
எந்த வாடகைனாலும் கூப்பிடுங்க, என்ன பிரச்சனைனாலும் கூப்பிடுங்க, நான் வந்து உங்கள் நண்பனாக நிற்பேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you. ம்.